கண்ணியமானவர்களே, திருமணமாகி நீண்ட நாட்கள் சொந்தமாக வீடு இல்லாமல், இன்னும் தொழில் செய்தால் அந்த தொழிலில் எந்த விதமான பரக்கத்தும் இல்லாமல், இன்னும் தன்னுடைய குடும்பத்தில் நோயினால் பாதிக்கப்பட்டு கொண்டு, இன்னும் தன்னுடைய ரிசுக்கில் எந்த விதமான பரக்கத்தும் இல்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள், உடனடியாக எனக்கு பண தேவை ஏற்படுகின்றது, இன்னும் என்னுடைய செல்வத்திலும் என்னுடைய குடும்பத்திலும் குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹ் ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் பொழிய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் இந்த ஒரு காணொலியை பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நாம் இன்னும் சற்று சில தினங்களில் ரமலானினுடைய பரக்கத் பொருந்திய ஒரு மாதத்தை அடைய போகின்றோம். அப்படிப்பட்ட இந்த ஒரு மாதத்தை அடைவதற்கு முன் இந்த ஒரு நாம் சொல்லக்கூடிய குர்ஆனுடைய வசனம், இதை மட்டும் நீங்கள் ஓதி விட்டீர்கள் என்றால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பலன் என்ன அப்படின்னு சொன்னா, முதலாவது சொந்தமாக இல்லம் இல்லை, சொந்தமாக வீடு இல்லை, யாரை பார்த்தாலும் ஏசுறாங்க. இன்னும் திருமணமாகி நீண்ட நாட்களாக வாடகை வீட்டில தான் இருக்கிறீங்க. தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய பெற்றோர்கள், இன்னும் தன்னுடைய மனைவி கணவன் எல்லாரும் ஒரே வீட்டுல சொந்தமான ஒரு வீட்டுல சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. இன்னும் அல்லது உங்களுக்கு எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு நோய் உங்களினுடைய குடும்பத்தார்கள் யாருக்காவது வந்து கொண்டே இருக்கு, ஏதாவது ஒரு விதத்துல ஏதாவது ஒரு நோய் வந்துகிட்டே இருக்கு, இப்படி கவலைப்படக்கூடியவர்கள். மூன்றாவது, எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதிச்சாலும் அதன் செல்வத்துல பரக்கத்து இல்லாம, ஒரு ரஹ்மத் இல்லாம, அந்த செல்வத்துல எந்த விதமான அபிவிருத்தியுமே இல்லாம சம்பாதிக்க சம்பாதிக்க ஏதோ ஒரு செலவுல போய்கொண்டே இருக்கு. இன்னும் எவ்வளவு சம்பாதிச்சாலும் ஏதாவது ஒரு தேவைக்கு பண தேவை இருந்துகிட்டே இருக்கு, பணம் வேணும் வேணும் அப்படின்னே இருக்கு. இன்னும் பணம் பத்தாம பண செலவு ஆயிக்கொண்டே இருக்கு. இன்னும் அது மட்டுமல்லாமல் உங்களினுடைய தேவைகள் எதுவுமே அல்லாஹ்விடத்துல கேட்டும் நிறைவேற்றப்படலை. அல்லாஹ்ட்ட நீங்க அதிகமாக தொழுகிறீங்க, அதிகமாக வணங்குறீங்க, பிற மக்களிடத்துல துஆ செய்ய சொல்றீங்க, எல்லாமே செய்த பிறகும் உங்களுடைய துஆக்களும் அங்கீகரிக்கப்படலை, உங்களினுடைய தேவைகளும் நிறைவேற்றப்படலை. இது எல்லாமே எனக்கு ஒரே நேரத்துல கிடைக்கணும், ஒரே ஒரு திக்ருல இது எல்லாத்தையும் அல்லாஹ் எனக்கு தரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, நாம் இன்று சொல்லக்கூடிய இந்த ஒரு குர்ஆனுடைய வசனம் ஒன்றை மட்டும் நீங்கள் ஓதுங்கள், அனைத்தையும் அல்லாஹு தாலா உங்களினுடைய வாழ்க்கையில உங்களுக்கு கொடுத்துருவான். சொந்தமாக வீடு இல்லையா, வீடை கொடுத்துருவான்.
இன்னும் குடும்பத்துல யாராவது நோய்வாய்ப்பட்டு கொண்டிருக்காங்க, அவங்களுக்கு ஆரோக்கியம் இல்லையா, அவங்களுக்கு எவ்வளவு நோய் வந்தாலும் அந்த நோய்க்கான ஆஃபியத்தையும் ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். அது மட்டும் இல்லாம செல்வ செழிப்புல அல்லாஹால பரக்கத்தை அதிகப்படுத்தி தருவான். கம்மியா சம்பாதிச்சாலும் சரி, சம்பாதிக்க விட்டாலும் சரி, அல்லாஹு தாலா நம்மினுடைய செல்வத்துல நம் செல்வம் குறைய குறைய நமக்கு அதிகரித்து கொண்டே இருப்பதற்காக அல்லாஹு தாலா அந்த செல்வத்துல நமக்கு பரக்கத்தை தருவான். அது மட்டும் இல்லாம நம்ம அல்லாஹ்விடத்துல துஆ கேட்க தேவையில்லை, நம்ம நினைத்தால் போதும், அதை அல்லாஹ் நமக்கு உடனடியாக நிறைவேற்றி தருவான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அந்த குர்ஆன் ஆயத்தை எப்படி ஓத வேண்டும், அந்த குர்ஆன் ஆயத்தை என்ன அப்படின்னா, இந்த குர்ஆனுடைய வசனத்தை ஒரு நாளைக்கு எப்பயாவது ஏதாவது தொழுகைக்கு பின்னாடியாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்க ஏதாவது துவா கேட்க போறீங்க அப்படின்னா அந்த துவாக்கு முன்னாடியாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு குர்ஆனுடைய வசனம் ஆக மொத்தத்துல ஒரு நாளைக்கு 151 முறை வழமையாக ஓதிக்கிட்டு வாங்க. நிச்சயமாக வல்லாஹி சத்தியம் மட்டும் சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு குர்ஆனுடைய ஆயத் மிக பெரும் அதிசயத்தை, மிக பெரும் ஆச்சரியத்தை உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி தரும். நம்பிக்கையோட இஹ்லாஸோட இந்த ஒரு குர்ஆனுடைய வசனத்தை ஓதிக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களினுடைய வாழ்க்கை ஒரு பணக்கார ரேஞ்சில், ஒரு கோடீஸ்வரருடைய ரேஞ்சில் மாறக்கூடிய ஒரு விஷயத்தை உங்களினுடைய கண்கூடாகவே நீங்க பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு பரக்கத்து எங்க இருந்தாலும், ரஹ்மத்து எங்க இருந்தாலும் அதை இழுத்து கொண்டு வந்து உங்களிடத்துல கொடுக்கக்கூடிய அல்லாஹிற்கு மிகவும் பிடித்த ஒரு அற்புதமான வசனம். இந்த ஒரு வசனத்தை யார் ஓதுறாங்களோ அவர்களை பார்த்து அல்லாஹ் தாலா மகிழ்ச்சி அடைகிறான், சந்தோஷப்படுறான் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க என்ன கேட்கிறாங்களோ அதை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா மலக்குமார்களுக்கு கட்டளையிடப்படக்கூடிய ஒரு அற்புதமான குர்ஆனுடைய வசனம். அது என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அம்மை யுஜீபுல் முல்தர்ர இதா தஆஹு வ யுக்ஸிஃபு ஸூஅ. திரும்பவும் அம்மை யுஜீபுல் முல்தர்ர இதா தஆஹு வ யுக்ஸிஃபு ஸூஅ. இதனுடைய பொருளை பாருங்க. துன்பத்திற்குள்ளாக்கப்பட்டவனுக்கு அவனை இவன் அழைத்தால் பதில் கூறி அத்துன்பத்தை நீக்கியவன் அப்படிங்கிறதான் இதனுடைய பொருள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு குர்ஆனுடைய வசனத்தை இந்த மாதவிடாய் காலத்துல இருக்கக்கூடியவங்க ஓத வேண்டாம். இன்னும் அந்த காலம் முடிந்த பிறகு தினம்தோறும் வளமையாக இந்த ஒரு வசனத்தை நீங்க அனைவரும் ஓதுங்க. நிச்சயமாக உங்களினுடைய வாழ்க்கையில அல்லாஹு தாலா நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் அல்லாஹ் பொழிய செய்வான். இன்னும் இந்த ஒரு காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.